Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் புவியியல் தமிழ்நாடு மாநில புவியியலில் முக்கியமான 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 15 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 30 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். கேள்வியை ஒரு முறை 2 முறை நல்லா வாசித்து பாருங்கள். கேள்வி கீழேயே விடையுடன் கொடுத்துருக்கோம். வகைகள்லாம் கேட்டாங்கன்னா பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதுங்க. கேள்வி மற்றும் விடையுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பாட வாரியாக நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். 10 கேள்விகள் முடிஞ்சிருச்சு. இன்னும் 5 கேள்விகள் தான். 5 மதிப்பெண் வினாக்கள் 4 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 20 மதிப்பெண். ஆல்ரெடி இந்த பாடத்துக்கு நம்ம 1 மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ 2 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்த பாடத்துக்கு 1 மதிப்பெண் வினா மற்றும் 2 மதிப்பெண் 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள்.
தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள்லாம் கம்பல்சரியில் கேட்பாங்க. நம்ம சேனல் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கும் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். சைடு ஹெட்டிங்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள். 19வது கேள்வி, கேள்வி மற்றும் விடையுடன். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் QB365.